ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் இன்று கடமைகளை பொறுப்பேற்றார்.
ஊவா மாகாண வீதி அபிவிருத்தி, வீடமைப்பு, நீர்ப்பாசனம், தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் கூட்டுறவு விவகார அமைச்சராக செந்தில் தொண்டமான் இன்று கடமைகளை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான முத்து சிவலிங்கம் மற்றும் ஊவா மாகாண முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
பொதுவாக 5 வருஷ காலத்துக்கு மக்கள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்க்கு வாக்களிச்சாங்க. ஆனா ஒரு வருஷ காலம் வந்து எங்க கையில இந்த அமைச்சுகள் இல்லாம போயிருச்சு. ஆனா அடுத்த 4 வருஷத்துல அந்த ஒரு வருஷ காலத்துல விடுபட்டதையும் சேர்த்து 4 வருஷத்துல கடினமா உழைச்சி அந்த டார்கெட்டை கண்டிப்பா நாங்க முன்னெடுப்போம். பொதுச் செயலாளர் ஆறுமுக தொண்டமான் அவர்களும் தலைவர் முத்து சிவலிங்கம் அவர்களும் தொடர்ந்து 5 வருஷத்துக்குள்ள ஊவா மாநிலத்தில் இருக்க ரோட் சம்பந்தப்பட்ட அனைத்து வேலை திட்டத்திலையும் முன்னெடுக்க சொல்லி எனக்கு அறிவித்தல் வழங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு இருக்கிற பாடசாலைகளுக்கும் இன்னைக்கு இருக்கிற வைத்தியசாலைகள் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் இருக்கிற அனைத்து ரோடையும் ஊவா மாநிலத்தில் இந்த 5 வருஷத்துக்குள்ள முழுமையா முடிக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம்.
ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் பதவியேற்ற பின்னர் பதுளை மாவட்டத்தில் உள்ள tamil பாடசாலைகளுக்கான 35 உதவி ஆசிரியர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கினார்.